உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம என்ன தலைப்பை பத்தி பேச போறோம்னா, வரக்கூடிய ஏப்ரல் 30ற்குள் நல்ல மாற்றங்கள், அதிரடி மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. இது எந்த ராசிக்கு அப்படின்னா மகர ராசி. மகத்தான மகர ராசியில் பிறந்த எல்லாத்துக்கும் சொல்றேன், எனக்கு ரொம்ப பிடித்த ராசி மகர ராசி. இந்த மகர ராசியில் பிறந்து இந்த மகர ராசியில ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற சில வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சுட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு தான் நான் சொல்றேன். அதே சமயத்துல மகர ராசிக்காரங்களாகப்பட்டது தன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்கள். அப்போ யாருக்குமே உதவி செய்யறதுல வல்லவர்கள். அதே சமயத்துல எத்தனை பேர்த்துக்கு உதவி செஞ்சாலும் அவங்க கிட்ட இருந்து பார்க்க போனா பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உதவி செய்யறவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. இன்னைக்கு வந்து பார்க்க போனா தான் கெட்டு போனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல நம்பர் 1. இவங்க வந்து பார்க்க போனா எப்பவுமே தன்னுடைய உழைப்பை நம்பித்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, தன்னுடைய அதிர்ஷ்டத்தை நம்பல. அப்ப தன்னுடைய உழைப்பு, அந்த உழைப்பை மனசார நம்பி நல்லா உழைச்சு அந்த உழைப்பின் மூலியமாகவே நிறைய பேர் வந்து பல பெரிய கோடீஸ்வரங்களா இருக்கிறாங்க. மகர ராசிக்காரங்கன்னா கண்டிப்பாக லெஜண்ட். அவங்க வந்து இந்த தொழில் அடிப்படையில நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு அவங்க வாழ்ந்து பெரிய லெவலுக்கு வந்ததும் இல்லாமல் அவங்களை சார்ந்தவர்களையும் பிழைக்க வச்சு தொழில் கத்து கொடுத்து அழகு பார்த்திருக்கிறாங்க. அப்ப எத்தனை பேர்த்துக்கு தொழில் கத்து கொடுத்திருந்தாலும், எத்தனை பேரு நல்லா இருக்கும்னு நினைச்சு அவங்க உருவாக்கி இருந்தாலும், அவங்க உருவாகி இந்த மகர ராசிக்காரங்களை அவங்க திரும்பி பார்க்கறது கூட இல்லை. அதே சமயத்துல மகர ராசிக்காரங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு பெரிய வேதனைகள் வந்தாலும் அவங்க நம்மளுக்கு உதவி செய்யணும், நாம அவங்களை உருவாக்கி இருக்கிறோம், அவங்க நம்மளுக்கு ஏதாவது செய்ய மாட்டாங்களா, இந்த எண்ணம் மட்டும் மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வராது. அப்ப தனக்கு பசியாக இருந்தாலும், தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலும், தான் உருவாக்குனவன் இன்னைக்கு நல்ல நிலைமையில் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து உதவி செஞ்சு நம்மளை தூக்கி விட மாட்டானா அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அவன் நல்லா இருந்தா பரவாயில்ல இப்படி நினைக்கக்கூடிய எண்ணம் தான் ஜாஸ்தியா இருக்கும். நாம் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கஷ்டப்பட்டு நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையை உள்ளடக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க.
இப்ப அதே சமயத்துல நீங்க வந்து அதிகமா பாதிக்கப்பட்டது என்னன்னா, உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய உறவினர்கள், இவங்களால கண்டிப்பாக நீங்க நிறைய பாதிக்கப்பட்டு இன்னைக்கு இவங்க நமக்கு செய்வனம் பண்ணிட்டாங்களா, சூனியம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்க வந்துட்டீங்க. நீங்க எந்த பயமும் பட வேண்டியதில்லை. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. இந்த ஏப்ரல் 30க்குள் உங்களுக்கு அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளாகப்பட்டது நல்லா இருக்குது. அப்ப இந்த கிரக அமைப்புகள்னால கண்டிப்பாக நீங்க ஒரு படி முன்னுக்கு வந்தே தீருவீங்க. அப்ப வந்து உங்க ராசியில செவ்வாய் பகவான் உச்சமாகறாங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவானும், சனி பகவானோடு சுக்கிர பகவானும், அந்த சூரிய பகவானும், புதன் பகவானும், செவ்வாயும் பெயர்ச்சியாகி அந்த சனி பகவானோடு இணையிறாங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் 5 கிரகங்களாகப்பட்ட அந்த கூட்டணி ஆகுது. அப்ப இது மகர ராசிக்கு பெருத்த யோகம். அப்ப அந்த யோகத்தினால கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சிக்கலே இருக்காது, பண பிரச்சனையே இருக்காது. அப்ப அந்த பண பிரச்சனையிலிருந்து நீங்க விடுதலையாக போறீங்க. அப்ப எவ்வளவு கடன் இருந்தாலும் கட்ட போறீங்க. அப்ப அந்த கடன்ல இருந்து நீங்க மீண்டு வெளியே வர போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய கடன், உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளியே வரக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் தான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கும்பத்துல அந்த கிரகங்களுடைய கூட்டணி சேர்வது. இது போக உங்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவான், 4ஆம் இடத்துல குரு பகவான், 9ஆம் இடத்துல கேது பகவான். அப்ப இந்த கிரகங்களாகப்பட்டது ரொம்ப டாப்பா இருக்குது. அதுலயுமே இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்களை நீங்க எவ்வளவு கீழே போயிருந்தாலும், எவ்வளவு முடியாத சூழ்நிலைக்கு போயிருந்தாலும் இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களை தூக்கி நிறுத்தி இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு செல்வந்தரா, ஒரு செல்வாக்கா உங்களை ஒரு செல்வ நிலையில உட்கார வைப்பாரு. கண்டிப்பாக இது உறுதி. அப்போ ஒரு பிசினஸ் லாஸ் ஆயிடுச்சு, ஒரு பிசினஸ் செய்ய முடியாத அளவுக்கு போயிருச்சு, நம்ம பிசினஸ்ல நம்மகிட்ட 100 பேர், 200 பேர், 500 பேர், 1000 பேர் வேலை செஞ்சாங்க. இன்னைக்கு இந்த வேலையாட்கள் நம்மளுக்கு சரிவர அமையல, அந்த பிசினஸை விட்டுறலாம், அந்த பிசினஸை இழுத்து மூடக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இப்படி எல்லாமே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா மகர ராசிக்காரங்கள் உங்களுக்கு இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது நீங்க நினைக்கக்கூடிய எண்ணங்களாகப்பட்டு எதுவுமே நடக்காமல் இந்த ராகு பகவானால நீங்க பெரும் செல்வத்தை சம்பாதிக்க போறீங்க.
அப்ப அந்த செல்வத்தால் உங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து உயரப்போகிறது. இந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது பார்க்கக்கூடிய இடங்களுக்கு அந்த பார்வை பலத்தால் மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்கள் ஒரு செல்வந்தராக வருவீங்க, ஒரு செல்வாக்காக வருவீங்க. உங்களுக்கு யார் தடை பண்ணினாலும் சரி, யார் பிரச்சனைகளை கொடுத்தாலும் சரி, யார் நீங்க வாழக்கூடாது, நீங்க வளரக்கூடாது, நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடாது, நீங்க உயரக்கூடாது அப்படின்னு யார் யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாண்ட நீங்க வளர்ந்தே வளர்ந்தே தீர்வீங்க. நீங்க வந்து ஒரு செல்வந்தரா வருவீங்க, ஒரு செல்வாக்கா வருவீங்க. உங்களை பார்த்து மூக்கு மேல விரல் வைக்கக்கூடிய அளவுக்கு நீங்க வளருவீங்க. அப்ப அந்த துரோகிகளுக்கும் அந்த எதிரிகளுக்கும் நீங்கள் இடம் கொடுக்காமல் அந்த துரோகிகளுக்கு முன்னால அந்த எதிரிகளுக்கு முன்னாண்ட வாழ்ந்து காட்டக்கூடிய நேர காலங்கிறது இப்ப வந்தாச்சு. அப்ப இந்த காலகட்டத்திலிருந்து மகர ராசிக்காரங்க இப்ப மகர ராசிக்காரங்க சனியுடைய கடைசி பகுதியில் இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. ராகு பகவான் இருக்கிறாங்க, குரு பகவான் இருக்கிறாங்க, கேது பகவான் இருக்கிறாங்க. உங்களுக்கு நட்பு கிரகமான அந்த சுக்கிர பகவானும் உங்களுடைய தனஸ்தானத்துல இருக்கிறாங்க. ஏன் கவலைப்படணும்? இதை விட உங்களுக்கு என்ன பெரிய நன்மை வேணும்? அப்போ ஒரு மனிதனுக்கு ஆகப்பட்டது நவக்கிரகங்கள் மூலியமாகத்தான் ஒரு மனிதன் வாழ்வதும் வீழ்வதும். அதே நவக்கிரகங்களாகப்பட்டது நல்லா இருந்தா ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். அதே சமயத்துல நவக்கிரகங்கள்ல சில கிரகங்கள் பாதிக்கப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அவங்க எப்பேற்பட்ட கோடீஸ்வரனா இருந்தாலும், அவங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில நல்ல அந்தஸ்துல இருந்தாலும் அவங்களுக்கு கீழே கொண்டு வந்துடும். இப்போ அந்த நவகிரகங்கள் ஆகப்பட்டது உங்களுக்கு நட்பு கிரகங்கள் நல்லா இருக்குது, குரு நல்லா இருக்கிறாரு, ராகு நல்லா இருக்கிறாரு, சனி பகவான் நல்லா இருக்கிறாரு. அந்த சனி பகவான் கண்டிப்பா கெடுதலை கொடுக்க மாட்டாரு. கண்டிப்பாக பல சோதனைகளை காட்டி அதிலிருந்து பார்க்க போனா உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்து உங்களை உயரச் செய்வாரு. இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்த பெண்கள் ஆண்கள் இருபாலருக்கும் நான் சொல்வது என்னன்னா, நீங்க இந்த பீரியட்ல இதற்கு முன்னாண்ட நடந்ததை நினைச்சு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இருக்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல நேர காலங்கிறது வந்தாச்சு. அதே சமயத்துல மகர ராசியில பிறந்த பெண்களாகப்பட்டது தன்னுடைய கணவரால் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, கடன் தொல்லையால் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. மகர ராசியில பிறந்த ஆண்களை திருமணம் செய்த பெண்கள் நிறைய பேர் வந்து பார்க்க போனா கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இப்ப ஏழரை சனி பீரியடு. அப்ப அவர் வந்து பார்க்க போனா எல்லாத்துக்கும் நல்லது செய்யறாரு. வீட்டை விட்டு வெளியில போனா அவர் என்ன பண்ணிட்டு வர்றாருன்னு உங்களுக்கு தெரியாது. அதே சமயத்துல மகர ராசியில பிறந்தவங்க மனைவியுடைய சொல்படி கேட்டால் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அந்த மனைவி தான் உங்களுக்கு வழிகாட்டி, அந்த மனைவி தான் உங்களுக்கு உயிர், அந்த மனைவி தான் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நிர்ணயம் பண்ணுவாரு. இது வந்து 100ல 90% மகர ராசிக்காரங்களுக்கு இது உண்மை. இன்னும் 10% ஆகப்பட்டது மனைவியால கெட்டு போனவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது அவங்க ஜென்ம ஜாதகத்தை பொறுத்து தான். அப்ப அந்த ஜென்ம ஜாதகத்துல அந்த சுக்கிரனுடைய பலம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க நல்லா இருப்பீங்க மனைவியால. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்த பெண்களும் ஆண்களும் இந்த காலகட்டத்துல ஏப்ரல் 30க்குள்ள ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பு வந்தாச்சு. அதே சமயத்துல இந்த ராகு பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து நீங்க எவ்வளவு செல்வத்தை இழந்திருந்தாலும், கோடான கோடியை இழந்திருந்தாலும் அந்த செல்வத்தை கண்டிப்பாக அவர் ஏதோ ஒரு வழியில சம்பாரிச்சு கொடுப்பாரு. மகர ராசியில பிறந்தவங்க உங்களுடைய மனசாட்சிக்கு நீங்க கட்டுப்பட்டு வாழ்ந்திருக்கிறீங்க. அதே மனசாட்சி கட்டுப்பட்டே வாழுங்க, தப்பு இல்லை. அதே சமயத்துல ஒருத்தருக்கு உதவி செய்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்மைதான். ஆனா அதே சமயத்துல அளவுக்கு மீறி தனக்கு மீறிய தானம் வேண்டாம், உதவிங்கிறது வேண்டாம். அப்போ தன்னுக்கு போகத்தான் மிச்ச தானமா போடணும். இதை நீங்க வந்து மனசுல வச்சுக்கோங்க. மனசுல வச்சுட்டு நீங்க பாடுபடுங்க. அதே சமயத்துல மகர ராசிக்கு அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இந்த பீரியட்ல கிடைக்கும். திருமணங்கிறது தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். நீங்க வந்து எந்த பொண்ணு ஆசைப்பட்டாலும், இல்லை ஒரு பொண்ணை நாம வந்து இப்போ உங்களுக்கு பொண்ணு கேட்க போறாங்க, அந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருக்குது, இந்த பொண்ணு அமையுமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமையும். அப்போ உங்க வாழ்க்கையில எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் பெற்று ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான நேர காலங்கள் வந்தாச்சு. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்துல உங்க ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா பாதகமா இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.